Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட rajanadi ka parthiban அவர்கள் நம்ம கூட இருக்காரு. இன்னைக்கு நிகழ்ச்சியில ஜாதகம் சார்ந்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கான விளக்கத்தை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்கிறேங்க.
நீங்க முகம் பார்த்து கூட பலன் சொல்வதா வந்து சொல்லியிருக்கீங்க.
சொல்லலாங்க. அதாவது வந்து நான் தான் சொல்றேன், இந்த கைரேகையை எப்படி பழகி வச்சிருக்கோமோ அதே மாதிரி முகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள், இந்த கண்ணு என்ன கிரகம், நெத்தி என்ன கிரகம், புருவம் என்ன கிரகம், இந்த மூக்கு என்ன கிரகம், இந்த சின்ன என்ன கிரகம், இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இந்தந்த இடத்துல அடிபட்டு இருந்தால் அந்தந்த கிரகங்கள் பவர்ஃபுல்லாக இருக்குது.
ஆ. ம். ம். ம்.
அப்போ கை முகத்தை மட்டும் பார்த்து இல்லைங்க, நிறைய பேருக்கு நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கூட பலன் சொல்லலாம்.
ம்.
என்ன பேர் இருக்குன்னு பார்த்து என்ன வேலை பார்க்குறீங்கன்னு சொல்லலாம். அப்போ என்னன்னா, ஒரு மனிதனுக்கு நான் அடிக்கடி சொல்றது என்னன்னா, ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் அப்படி அமைஞ்சிருந்தா அவனுடைய வாழ்க்கை இப்படி அமைஞ்சிருக்கும்னு நம்ம ஒரு கணிதம் பண்றோம் இல்லைங்களா?
ம். ம். ம்.
அப்போ அந்த கணிதத்தில் ரொம்ப ஆழமான நம்பிக்கை வந்ததுக்கப்புறமா ஒருத்தனுடைய வாழ்க்கை இப்படி பார்க்குறப்ப நம்ம நம்ம மனசுக்குள்ள என்னன்னா, அவனுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்பு தான் இருக்கும்.
ம். ம். இருக்கும். இந்த கலர்ஸ்ல எப்படி சார் சொல்றீங்க?
இல்லைங்க, கிரகத்துக்கு கலர் இருக்கு.
ஆ.
இப்போ உங்களுக்கு சூரியனுக்கு ஆரஞ்சு, இப்போ நீலம் வந்து சனிக்கு, சந்திரனுக்கு வந்து
ஆமா, ஆமா, ஆமா. ம். இப்ப ஃபேவரட் கலர் அப்படின்னு சிலவங்க ஒரு ஒரு கலர் வச்சுக்கிறாங்கல்ல, அதை வச்சு நம்ம
இல்லை, அதெல்லாம் நம்பிக்கை, அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாதுங்க. நான் நிறைய பேர் கேட்பாங்க, சார் எனக்கு ச ராசியான நிறம் என்னன்னு கேட்பாங்க.
ஆ.
ராசியான நிறம், ராசியான நம்பர்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ என்னன்னா,
இப்ப அதே மாதிரி ராசிக்கல் கூட நிறைய பேர் அதை ரொம்ப நம்பிக்கிறேன்.
நானே போட்டிருக்கேன் பாருங்க நிறைய. நான் கஷ்டப்படும் பொழுது கஷ்டப்படும் போது நார்மலாக இருக்கும்போது பெரிய ஜோசியத்தில் ஒரு ஜெம்மாலஜி அவர் அவர் எனக்கு ஒரு நட்பு ரீதியாக வந்தவர்.
ஆ.
அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நீ என்னத்தை வேணாலும் பயன்படுத்து, உனக்கு சனியை உதவாது அப்படின்னு சொல்லி.
ம்.
அப்போ சனிக்கான கிரகங்களில் மட்டும் பயன்படுத்தாத, ப்ளூ கலர் சட்டை எங்கேயுமே போட்டு போகாதுன்னு சொன்னார்.
ஆ.
சரிங்களா? எனக்கு வந்து ப்ளூ செட் ஆகாது, சனி செட் ஆகாதுன்னாங்க.
ஆ. ஆ.
நான் வந்து இப்போ வீம்புக்காக போட ஆரம்பிச்சது அப்படியே என்னுடைய இதாகவே ஆயிடுச்சு. அதனால வந்து அதை நான் கழட்டவே இல்லை.
அப்ப இது பாதிப்பு கொடுக்கும்னு சொல்லி கொடுக்கல அப்படின்னா, இப்ப அதிர்ஷ்டம்னு சொல்லி போடுறது அதுக்கான பலன் எப்படி?
எதுவுமே அதுவும் கொடுக்காது. நான் சொல்றது அதுதான், எனக்கு பாதிப்பையும் கொடுக்காது, உனக்கு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்காது. மக்கள் வந்து ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டாங்க, அதுல இருந்து அவங்களால நினைச்சா கூட மீண்டு வரவே முடியாது. நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்மளுடைய வாழ்க்கை எப்படி போய் மாட்டிக்குதுன்னா, மண்ணுக்குள்ள புதஞ்சவன் மாதிரி.
ம்.
மிகப்பெரிய நிலச்சரிவுல எப்படி மாட்டிக்கிட்டு ஒருத்தன் மூச்சு விட முடியாம கத்தவனா கூட வாயில சத்தம் வராதுன்ற மாதிரி நம்ம வாழ்க்கைக்குள்ள போய் அங்கங்க மாட்டிக்கிறோம்.
ம்.
நம்ம என்ன த முக்குனாலும் நம்ம வாழ்க்கை மாறாதுன்றப்ப அவங்க என்ன செய்ய முடியும்? அவங்களால நேரடியாக ஒரு விஷயத்த அணுகவே முடியாது.
ஓகே, இப்போ மத்த விஷயங்கள் பண்றதெல்லாம் பரிகாரமா சொல்றாங்க. ஏன்னா இந்த ராசி இல்ல, இப்போ இந்த கோயில் அதை பண்ணும், ஹோமம் பண்ணும், அந்த கோயில் போகணும்லாம் சொல்றாங்க சார்.
என்ன விஷயங்க? இல்லைங்க, அதாவது கோயில் வழிபாடு அப்படிங்கிறது நம்பிக்கை, ஓகேங்களா?
ம்.
அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது நடக்கலாம், நடக்காம போகலாம். அப்படி நடக்கிறதா இருந்தால் எல்லாரும் சுபிக்ஷமாக இருக்கணும். ஏன்னா நானும் கோயிலுக்கு போகிறேன், நீங்களும் கோயிலுக்கு போகிறீங்க, எல்லாருமே கோயிலுக்கு போகிறாங்க. சாதாரண மக்கள் இருந்து பெரிய பெரிய கோடீஸ்வரர் வரைக்கும் கோயிலுக்கு தான் போகிறாங்க. எல்லா வாழ்க்கையும் அப்படியே தானே இருக்குது.
ம்.
அப்போ கடவுள் அப்படிங்கிறது நம்பிக்கை தானே தவிர அது செய்யணுன்ற அவசியம் கிடையாது.
கிடையாது.
அது மட்டும் இல்லாமல் நம்ம கோவிலில் போய் என்ன செய்கிறோம்னா வேண்டிக்கிறோம், மன்றாடி வேண்டிக்கிறோம், மனமுருகி வேண்டிக்கிறோம். இப்போ நான் அடிக்கடி கேட்குறேன், ஒரு பால் இல்லாத குழந்தை, சோத்துக்கே வழி இல்லாத குழந்தை அழுகுது இல்லைங்களா? அந்த அழுகுரல் இறைவனுக்கு கேட்காதா?
அப்போ உங்க நீங்கள் வந்து இறைவனை பாடி டொமாரம்லாம் வாசிச்சு அப்படியே ராகமாக பாடி அதுக்கு பாக்கெல்லாம் எழுதி இதெல்லாம் பாடினா தான் இறைவன் கேட்பாருன்னா, பாவம் அழுகிற குழந்தை வே கொஞ்ச நேரத்தில் செத்துற அழுதே செத்துருது இல்லைங்களா?
ம். ம், ம்.
அந்த குழந்தையை எப்படி இறைவன் எப்படி பார்க்காம இருக்கிறார்? அப்போ இறைவன் வந்து நீங்கள் அழுகிறதையோ நீங்கள் பாடுறதையோ நீங்கள் வழிபாடு பண்ணுறதையோ கேட்குற ஆள் கிடையாது. நீங்கள் உங்களுக்குள்ளேயே நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா ஒரு நம்பிக்கை ஏற்படுத்திக்கிறதுக்காக வழிபாடுகள். அதை நான் குறையே சொல்லலை, அது நம்பிக்கை சார்ந்த விஷயம்.
ம். ம். ம்.
ஆனால் இப்படி வழிபடுவதால் யாருடைய வாழ்க்கையும் மாறுவது இல்லை. அப்படி மாறுவதாக இருந்தால் அவர் இறைவனே இல்லை.
ம்.
இறைவன்ட்ட கேட்டால் தான் கிடைக்கும் அப்படின்னா அப்புறம் ஹார்ட் எப்படி படைச்சாரு, லிவர் எப்படி படைச்சாரு, லங்ஸ் எப்படி படைச்சாருன்ற கேள்வி இருக்கு. இப்போ எல்லாமே கேட்காம தான் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாழ்க்கையை நம்ம தானே கெடுத்து வச்சுக்கிறோம். கல்லை மேலே தூக்கி போட்டு இறைவா அப்படின்னு சொல்லி கூட டம்முன்னு மண்டை மேலே தானே வந்து விழுகும் இல்லைங்களா?
ம், ம்.
அது இயற்கை விதி நடக்கும்ன்றது மாதிரி நம்ம போ நம்ம த்ரோ பண்ண அம்புகள் எல்லாமே திருப்பி மேலே போயிட்டு திருப்பி நம்மளுக்கு நேராக கீழே வருன்றதான் உண்மைன்றதுனால இது நடந்தே தீரும்.
ம், ம். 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 ஓகே.
எனவே இந்த க கட்டங்களில் என்ன இருக்கோ நடக்கும். நீங்கள் என்ன பண்ணாலும் மாறாது.
ம்.
அப்போ கலரு, ராசியான நம்பரு, ராசியான நிறம், இதெல்லாம் வந்து நம்ம நல்லா இருக்கும்போது என்ன ஆகுங்க?
ம். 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 நல்ல வேலை.
இப்போ நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் என்கிட்ட எந்த நம்பரை கொடுத்தாலும் நான் நல்லா தான் இருப்பேன். அப்போ நான் நம்பிக்கை வேண்டியதான், எனக்கு இந்த நம்பர் தான் நம்மளை ட்ரைவ் பண்ணுதுன்னு நம்பிக்கை வேண்டியதானே தவிர அப்படி எதுவும் நம்மளை ட்ரைவ் பண்ணல.
ம்.
நம்ம லைஃப் தான் நம்மளை ட்ரைவ் பண்ணுது.
ம். ம்.
அதை அழகாக ட்ரைவ் பண்ணி கொண்டு போய் இடத்துல நிறுத்தி நம்ம கஷ்டப்படும் போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாஸ்து நம்புவான், எல்லாத்தையும் பக்காவாக செய்வான்.
சார், அப்ப இந்த வாஸ்துன்றது இருக்கா இல்லையா சார்?
கஷ்டம் இல்லை, எதுவுமே இல்லைங்க. நான் சொல்கிறது என்னன்னாங்க, நான் திருப்பி திருப்பி சொல்கிறதுனா வாஸ்து இருக்கா இருக்குது, கல் இருக்கா இருக்குது. ஆனால் அதுக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் தொடர்பு தான் இல்லை.
ஆமா.
உங்களால் நீங்கள் பாடி பாடி மேலெல்லாம் பறக்க வைக்க முடியாது கல்லுன்றதை மட்டும் புரிஞ்சுக்க வேண்டியது. அதுக்கு ஒரு நாள் அந்த விசை முடிஞ்சு அதுக்கான வெலாசிட்டி முடிஞ்சு புவியீர்ப்பு விசை இழுத்து கீழே டப்புன்னு வந்து விழுந்துடும் அப்படின்ற மாதிரி தான் இந்த கல் மாதிரி தான் லைஃப். இது என்னைக்குனாலும் விழுகும். அது குறிப்பிட்ட நேரத்தில் கரெக்டாக விதிப்படி விழுந்துருன்றதானே தவிர இதை இதை என்ன செய்கிறாங்கன்னா மக்கள் வந்து புரியாததுனால இதை இதை போராடி பார்க்குறாங்க.
ம். ம்.
இதில் எக்ஸ்பர்ட்டுன்ற மாதிரி சிலர் சொல்லிட்டு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா சில விதிகளையோ இல்லைன்னா சில விஷயங்களையோ சொல்கிறாங்க. அப்போ இது மாதிரி சொல்வதில் ஜோசியம் என்ன இருக்கோ அதனுடைய ரியலை சொல்லணும், ஹானஸ்டாக இருக்கணும், சமூக பொறுப்போடு நடந்துக்கணும்.
ம். ம். ம்.
நிறைய பேர் ஏற்றுக்காத போது இது மாதிரி ஜோசிக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா இது மாதிரி கிளைண்ட் என்ன செய்கிறாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ அப்போ இதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது.
ம். ம்.
இந்த பரிகாரம் உங்களால் செய்ய முடியாது, புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களால் செய்ய முடியாது. இது ஏன்னா நூற்றி எட்டு நாள் செய்யணும்.
ம், ம், ம்.
நூற்றி எட்டு நாள் காலைல எந்திரிச்சு செய்யணும். நூற்றி எட்டு நாள் காலைல செய்ய முடியுமா உங்களால்?
இல்ல.
அப்போ ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு ரூபா வீதம்.
ம்.
எங்களுக்கு நூற்றி எட்டு நாளைக்கு கொடுத்துருங்க காசு.
ம், ம்.
நாங்கள் ஒரு ஆள் வச்சுக்கிறோம், அவங்க வந்து உங்களுக்கு அவங்களே பண்ணிடுவாங்க.
ம். ம்.
பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை பிரசாதம் கொடுப்பாங்க, அதை வாய்க்குள்ள போட்டு நீங்கள் கம்பெனிக்கு போக வேண்டியதான்ற மாதிரி சொல்லி விட்டுருவாங்க.
ம்.
அப்போ என்னுடைய வாழ்க்கையை நான் வந்து சராசரியாக நேர்மையாக எதிர்கொண்டு வாழணும் அப்படின்னா எதுக்கு எந்த வழியும் கிடையாது, அது மட்டும்தான் வழி.
ம்.
நான் வந்து அந்த மருத்துவம் அப்படிங்கிறது என்னன்னா இந்த உடல் நலத்தை நேரடியாக எதிர்கொள்கிறேன். இப்போ எனக்கு கடன் வந்துருச்சுன்னா நான் எப்படி எதிர்கொள்ளணும்னா ஒர்க் பண்ணணும், ஓட்டி பார்க்கணும்.
நானே தான். ம்.
அப்போ உனக்கு வந்து ஆஸ்பத்திரிக்கு போகிறது பரிகாரம் அப்படின்னா நீ வந்து கடனை முடிப்பதற்கு சம்பாதிக்கிறது பரிகாரம். வேலை இல்லாமல் போனால் வேலை தேடுவது பரிகாரம். பொண்டாட்டியோட பிரச்சனை வந்துச்சுன்னா பொண்டாட்டியை உட்கார வச்சு பேசுறது பரிகாரம். இங்க எங்க கோயில் வந்துச்சு? அப்போ எப்படி நம்ம மருத்துவம் அப்படிங்கக்கூடிய விஷயம் நேரடியாக தீர்வு, அதுபோல் கடனுக்கு நேரடியான தீர்வு உழைப்பு தான்.
ம்.
கல்யாண வாழ்க்கைக்கு நேரடியான தீர்வு பேச்சுவார்த்தை தான். ஒருவேளை ஜாதகத்தில் சரியா இருக்கு, பேசுவா பேச்சு என்ன பண்ணாலும் பிரேக்கப் ஆகும்னா நீ என்ன பேச்சுவார்த்தை பண்ணாலும் பிரேக்கப் ஆகுது.
ம். பிரேக்கப் தான். அப்ப நீங்க சொல்றது என்ன இருந்தாலும் இது நடந்தே தான் தீரும். இதற்கு வந்து ஒரு தீர்வே கிடையாதுன்னு சொல்றாங்க. அப்புறம் எதுக்கு சார் ஜோசியம் பார்க்கணும்?
பார்க்காதீங்கன்னு தானே சொல்கிறேன் நான். நான் அடிக்கடி சொல்கிறது என்னன்னா பார்க்காதீங்க. இது எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ நான் திடீர்னு வேலை இல்லாமல் ஆயிடுறேங்க. என் பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல, என் ரெண்டு பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல, அவனை நல்ல ஸ்கூலில் படிக்க வச்சிட்டேன். என்னுடைய வாழ்க்கை ஒரே செகண்டில் மொத்தத்துக்கு சரிஞ்சு கீழே விழுந்துருச்சு. நான் எந்திரிப்பேனா எந்திரிக்க மாட்டேனான்னு பயம் வந்துடுதுங்க இல்லைங்களா? அப்போ ஒரு ஜோசிக்காரன்ட்ட போயிட்டு நான் எந்திரிப்பேனா எந்திரிக்க மாட்டேனா அப்படின்னு கேட்கலாம்.
ம். இல்ல சார், அது எப்படியா இருந்தாலும் நிர்ணயிக்கப்பட்டது தானே. அது நடக்கணும்னு இருந்தா அது நடந்து தானே ஆகணும்.
இல்லைங்க, நான் அந்த நம்பிக்கை இருந்தால் அந்த நம்பிக்கை இருந்தால் பார்க்காதீங்கன்னு சொல்கிறேன்.
அது ஏன் சார் பார்க்கணும்?
நான் சொல்கிறதுங்க நான் சொல்கிறது வாழ்க்கை மேலே நம்பிக்கை இருந்தால் பார்க்காதீங்க. எப்படின்னா நம்ம மேலே எந்திரிச்சு வந்துடும் நம்பிக்கை இருக்குது. ஆனால் நம்மளுக்கு பயம் வருது இல்லைங்களா? ஒரு நாள் என்ன நிறைய முயற்சி எடுக்கிறோம். நான் என்ன சும்மாலாம் இல்லைங்க. இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, வேலை தேடு கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
ம்.
வேலை தேடுனா கிடைக்காதுன்னு வேலை தேடுறவனுக்கு தான் தெரியும். எவ்வளோ தேடினாலும் கிடைக்காது. அவன் நாயாக கஷ்டப்படுவான். ஃப்ரெண்டு செஞ்ச தொழிலெலாம் செஞ்சு பார்ப்பான் இல்லைங்களா?
ம், ம், ம்.
ஃப்ரெண்டு கடையில் வேலை பார்த்து பார்ப்பான், அவன் கூட வேலைக்கு போய் பார்ப்பான். இவனுடைய ஈகோ விடாது, இவனோட கெட்ட நேரம் விடாது, அவனுடைய வேலையும் சேர்த்து எடுத்து விட்டுரும். இவன் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போவான், கரெக்டாக இவங்க அம்மாட்ட இவங்க அம்மா தாலி அடகு வச்சு ஐம்பதாயிரம் ரூபா போடுவான். அவங்க ஃப்ரெண்டு ஆட்டை போட்டு ஓடி போயிடுவான். இது மாதிரி ஒரு ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில் அதுக்கப்புறமா நிறைய நோய்களில் மாட்டிக்கிறாங்க.
ம்.
நோயிலேருந்து விடுபடுவானா, இந்த பிரச்சனை முடியுமா, குழந்தை இல்லாமல் எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க, குழந்தை இருக்குமா, இது மாதிரி விடை தெரியாத விஷயங்கள், எனக்கு புரியாத விஷயங்களுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நிறைய இருக்குது. இது எப்போ முடியும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜோசியத்தை பயன்படுத்தலாம். ஜாதகம் என்பது உங்களுடைய வாழ்க்கையை காமிக்கும்.
ம்.
இந்த வாழ்க்கையை வந்து உங்களுக்கு எப்போ பார்க்கணும்னு தோணுதோ, பார்க்க வேண்டிய அவசியம் ஏற்படுதோ.
ம். ம்.
அதனால தான் நிறைய பேர் அடிக்கடி ஜாதகம் பார்த்தாங்கன்னா பிளாக் பண்ணிடுவேன் நான். நிறைய பேர் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று கேட்டுகிட்டே இருப்பாங்க, வருவாங்க.
என்ன பார்ப்பாங்க சார் மாசம் மாசம் வந்து? இல்ல என்ன தேவைக்காக என்ன என்ன கேட்பீங்க சார்?
இல்லை, வாழ்க்கை வாழ்க்கை நல்லா தாங்க இருக்கும். எல்லாத்தையுமே சரியாக பண்ணணுமா சரியாக பண்ணணுமா சரியாக பண்ணணுமா ரொம்ப டவுட் ஆகிட்டே இருக்கிறது.
டவுட்டு.
அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளேயுமே குழப்பம். ஒன்று ஆரம்பிக்கிறப்ப நல்ல நேரத்தில் ஆரம்பிக்கணும், என்ன நேரத்தில் ஆரம்பிச்சாலும் அதாம்மா நடக்கும்னு சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது. நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. நிறைய இந்த வெப்சைட்டில் வரக்கூடிய கிளைண்ட் எல்லாமே இங்கே ஒரு ஜோசியம் பார்ப்பாங்க, அங்கே ஒரு ஜோசியம் பார்ப்பாங்க. அப்புறம் அவங்களே ஜோசியர் ஆகிட்டு இன்னொரு புக்கு வாங்கி வச்சுட்டு இன்னொரு கிளாஸுக்கு போவாங்க.
அப்போ ஒரு கரெக்டான விஷயம் தெரிஞ்சவர்ன்றது எப்படி நம்ம தெரிஞ்சு விஷயங்கள் இருக்குல்ல சார்?
வேற ஒன்றும் இல்லைங்க, உங்கள் லைஃப்பில் இது நடக்கும், இது மாதிரி நடக்கும்
இல்ல இது எப்படி தெரிஞ்சுக்கணும்னா நடந்து முடிஞ்ச விஷயத்த கரெக்டா சொல்லணுமா, இல்ல ப்ரிடிக்ஷன் நடக்க போறது சொல்லணுமா?
அப்படி அப்படி சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க.
இல்ல சார், நம்ம காசு கட்டி பாக்குறோம், அவருக்கு சரியானவர் தானான்ற ஒரு சின்ன நம்பிக்கை நமக்கு வேணும்ல.
ஆ இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஒருத்தர் ஒருத்தர் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு முன்னால் நடந்த விஷயங்களை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம். பாஸ்ட்.
பாஸ்ட்டை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சொல்லலாம், சொல்லாமல் கூட போகலாம்.
ம்.
ஏன்னா அது சொல்ல வேண்டிய நிர்பந்தங்கள் இல்லாமல் போகலாம்.
ம்.
நிறைய பேர் அதை சொல்லாமல் விட்டு கூட விட்டுறலாம்.
அப்ப இது எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது?
ஒன்றும் இல்லை, உங்கள் விதி தான் அது ஒன்று.
<laughs>
அதுக்கப்புறமா யார் போனாலும் யார்கிட்ட போனாலும் உங்களுக்கு தேவையான தகவல்கள் மட்டும் கிடைச்சா போதும். பரிகாரம் சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களை நம்பாதீங்க.
ம்.
நான் சொல்கிறது அதான். உங்கள் வாழ்க்கையை யாராச்சும் மாற்றுறதுக்கு வாங்க மாற்றி தரேன், ஈயம் பூசி தரேன்ற மாதிரி உங்கள் பாத்திரத்தெல்லாம் கூப்பிட்டு கேட்டாங்கன்னா நம்பாதீங்க. உங்கள் லைஃப் இப்படி தான் இருக்க போகுதுன்னு யாராச்சும் சொன்னாங்கன்னா நீங்கள் நம்புங்க.
இல்ல சிலவங்க சந்தேகம்னு கேட்பாங்கல்ல. சில காசு குடுக்க கேட்டாலும் குடுக்க மாட்டாங்க.
இல்லைங்க, சந்தேகமாக இருந்த சந்தேகமாக இருந்தால் வகுப்புல சேர்ந்து கேட்கணும்.
இந்த மாதிரி
அப்போ ஒரு ஒரு ஜோசிக்காரர் எப்படி அணுகுறாங்க? அப்போ இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல ஜோசிக்காரரை நீங்கள் எடை போட தேவையில்லை. உங்களால் முடிஞ்சால் அவர் காசு கொடுத்து பாருங்கள்.
ம்.
உங்களுக்கு நேரம் நல்லா இருந்தால் அவருக்கு வந்து நல்ல வார்த்தைகள் கிடைக்கும் இல்லைங்களா?
அதுவுமே நேரம் நல்லா இருக்கணும்.
ஆமாம், நல்லா இருந்தால் தான் கிடைக்கும். இல்லைன்னா நானும் நாலு வார்த்தை தப்பாக சொல்லுவேன். நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு தப்பாக தான் தோணும்.
ம்.
நிறைய பேர் வந்து என்கிட்ட பலன் கேட்டுட்டு பலன் பாதி முடிகிறதுக்கு முன்னாலேயே வந்து திட்டிட்டு போகிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஏன்னா அவங்க சொல்கிற நினச்சது மாதிரி வந்து இல்லாமல் இருக்கும்.
ம்.
நான் என்ன சொல்லுவேன்னா, அடுத்த வருஷம் மொத்தத்துக்கு கடனில் மாட்டிக்க போகிறேன்னு சொல்லுவேன்.
ம்.
என்னங்க சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு நீங்கள் சொன்ன மாதிரியே பெரிய சிக்கலில் மாட்டி இப்போ தான் சார் மீண்டு வந்திருக்கேன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போ என்னன்னா, இது வந்து நான் சொல்கிறதுனால மாறுவதோ இல்லை நான் சொல்வதனால சரியாகல, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறத சொல்கிறோம்.
ம்.
அப்போ ஒரு ஜோசிக்காரங்கள்ட்ட நீங்கள் போகும்பொழுது நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், அவங்க உங்களுக்கு இருக்கிறத தான் சொல்லுவாங்கன்றதை புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
அவங்கள்ட்ட வழி கேட்கக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து அவங்களுடைய தொழிலை செய்கிறாங்க, அவங்க உங்களுக்கு விஷயங்களை படித்து சொல்லுவாங்கன்ற மாதிரி. இது இது ஜோசியம் என்பது ஜோசியம் தான் பியூரா.
ம். ம்.
இதில் மாற்றி கொடுக்கறதுக்கு வழிகள் கிடையாது. அப்படி மாற்றி கொடுக்குறதா தான் நாங்கள் இப்போ கா காட்டுக்கத்தெல்லாம் கத்த தேவையில்லை இல்லைங்களா?
ம். ம்.
அது அது இயற்கையாக வந்து இதை புரிஞ்சுக்கிறது சிலர் இருக்காங்க. நிறைய கிளைண்ட்டு ஃபோன் அடிச்சோடனே என்ன தேவையோ அதை கேட்பாங்க.
ம்.
சார் எப்போ எனக்கு வேலை கிடைக்கும், இல்லைன்னா அந்த பிஸ்னஸ் பண்ணலான் இருக்கேன், எப்போ பண்ணுவேன்னு கேட்பாங்க.
ம். ம். ம்.
ஏழாவது மாதம் தான் ஆரம்பிப்பீங்க, ஆறாவது மாதம் தான் ஆரம்பிப்பீங்க அப்படின்றப்ப அவங்க ஓகே கிளியர் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க.
ம். ம்.
அது முன்ன பின்ன, ஏன்னா நம்ம கிரகங்களுடைய கால்குலேட் பண்ணி தான் சொல்கிறோம். இந்த கிரகங்கள் வந்து பர் பெர்ஃபெக்டாக இல்லை.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிவியில் ஒரு ஜோசிக்காரரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பயிற்சி இல்லைங்கிறாரு இல்லைங்களா? நான் நாங்கள் எல்லாருமே வந்து இந்த மார்ச்சில் சனி பயிற்சி இருக்குன்னு சொல்கிறோம், மார்ச் ஏப்ரலில்.
ம். ம்.
அப்போ இதுக்குள்ளே ஏன் கான்ட்ரவர்சி ஆகுதுன்னா, மெத்தடு நிறைய மெத்தடில் இந்த கிரகங்களை நாங்கள் கணிக்கிறோம்.
இது பொதுவாவே இந்த கான்ட்ரோவர்சில இருக்கு. ஒருத்தங்க இப்போ ஒரு ஜோசியர் சொல்றதுக்கும், இன்னொரு ஜோசியர் சொல்றதுக்கும் நடுவுலயே நெறைய விஷயங்கள்.
இல்லை பலன்கள் பலன்கள் மாறுறது விட்டுருங்க.
ம்.
இந்த வாக்கியம் திருக்கணிதம்ன்றதுக்கு பேசிக்காக டெக்னிக்கல் டேர்ம்ஸில் நிறைய மாற்றங்கள் இருக்குது.
ம்.
அதனால தான் என்ன சொல்கிறாங்க, இங்கே எல்லாமே வந்து காஞ்சிபுரம் வந்து சதஸ்ன்னு ஒன்று நடக்கும். சங்கராச்சாரியார் மடத்தில் சதஸ்ன்னு ஒன்று நடக்கும். தமிழ்நாட்டில் எழுதக்கூடிய எல்லா பஞ்சாங்க கணிதர்களும் அங்கே வந்துருவாங்க.
ம்.
அங்கே வந்துட்டு கலெக்ட் ஆகிட்டு எல்லாரும் எழுதக்கூடிய பஞ்சாங்கங்களை போட்டு ஒரு ஒரு மறுபரிசீலனை பண்ணி எல்லாத்துக்கும் ஒரு கோர் பண்ணி எல்லாத்தையும் ஒரு ஒரு சிங்க்ரனைஸாக பண்ணிடுவாங்க.
ம்.
ஓகேங்களா? இது பண்ணி தான் வெளியிடுறாங்க. இது பண்ணி வெளியிடுறதுல பேசிக்கான கால்குலேஷன் நிறைய இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கோயில் வழிபாடுகளுக்கு, சரிங்களா, கோயில் வழிபாடுகளுக்கு நடை திறப்பதற்கு, நடை பூட்டுவதற்கு, புறப்பாடுகள் செய்வதற்கு, உற்சவங்கள் செய்வதற்கு வாக்கிய பஞ்சாங்கத்தை பயன்படுத்துங்கள்.
ம். ம்.
சரிங்களா? ஏன்னா அது வந்து அது வந்து ரியல் இல்லை, அது வந்து ஒரு பேசிக்கான ஒரு கால்குலேஷனில் கிரியேட் ஆகி வருது.
ம்.
ஜாதகங்கள் சொல்வதற்கு, ப்ரிடிக்ஷன் பண்ணுறதுக்கு திருக்கணிதத்தை பயன்படுத்துக்கணும்னு ஸ்டாண்டர்ட் ஆக்கிட்டாங்க.
ம்.
அதை இன்னும் வந்து இந்த ஜோசியத்தில் இந்த ஏற்கனவே வாக்கிய பஞ்சாங்கம் பயன்படுத்தினாங்க இல்லைங்களா, அவங்களால இதை விட்டு என்ன செய்ய முடியாதுங்க, வெளியே வர முடியாது.
ம். ம். வெளியே வர முடியாது.
அப்போ இந்த திருக்கணிதமும் பெர்ஃபெக்டாக இல்லை. ஏன்னா திருக்கணிதம் என்பது பேசிக்காக அந்த வேர்ல்டு, இந்த உலகம் இருக்கு இல்லைங்களா, இந்த உலகம் சாஞ்சிருக்கு, இப்படி இந்த பூமி சாஞ்சிருக்கு, இது வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது, ப்ரெசஷனில் சுற்றிக்கிட்டே இருக்கும்போது இதில் வந்து அயனம் அயன அயனாம்சம்னு ஒன்று கிரியே எடுக்கிறாங்க. இதில் வந்து அயனாம்சத்தில் வந்து நியூ கோம்பு இருக்குது, கேபி இருக்குது, ஸ்ரீபதி இருக்குது, கோம்பு இருக்குது. இது மாதிரி மொத்தம் லாகிரி அயனாம்சம் இருக்குது. மொத்தம் வந்து இதில் மொத்தம் பதினாறு பதினேழு அயனாம்சம் இருக்குது. இந்த பதினேழு அயனாம்சத்துலையும் ஒரு டிகிரி, முக்கால் டிகிரி, கால் டிகிரி டிஃப்ரெண்ட் வரும்.
ம். ஆ. ம்.
அப்போ எல்லா கிரகங்களும் கொஞ்சம் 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 முன்ன பின்ன இருக்கும். அப்போ இந்த முன்ன பின்ன இருக்குது இல்லைங்களா, இது வந்து ஒரு மூணு மாதம் டாலரன்ஸ் வரும்னு சொல்கிறாங்க. சனிக்கு ஆறு மாதம் வரும், குருவுக்கு மூணு மாதம் வரும்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் மூணு மாதம் ஆறு மாதம் முன்ன பின்ன இருக்கும்.
இருக்கு.
அப்போ நம்ம என்ன செய்யணும்னா கிரகங்களை கால்குலேட் பண்ணுறோம், அதை அப்படியே டச் பண்ணி போகிறோம், அதை ஒரு அப் அப்ராக்சிமேட்டாக நம்ம வந்து அனுமானிக்கிறோம், அனுமானித்து சொல்கிறோம்.
ம். ம்.
சிலருக்கு நடக்கும், சிலருக்கு நடக்கிறதுல வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அப்போ எண்பது சதவீதம் நடந்தோம், இருபது சதவீதம் நடக்காததுக்கு வேறு காரணங்கள் இருக்கும்.
ம்.
அந்த காரணங்கள் எங்களுக்கு கூட தெரியாமல் போயிடலாம். நானும் கடவுள் இல்லைங்களா? அப்போ நான் நான் கணித்த வரைக்கும் நான் சில விஷயங்களை சொல்லலாம். அப்போ ஜோசியருடைய லிமிட்டேஷன் ஒன்று இருக்குது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் லோ ஜோசியரை எந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்தணும் ஒரு லிமிட்டேஷன் இருக்கு இல்லைங்களா?
ம்.
எல்லாத்துக்கும் ஜோசிக்காரனை பார்த்தா அப்புறம் என்ன தான் வருது இல்லைங்களா?
ம். ம்.
அப்போ உங்களுக்குன்னு ஒரு கான்ஃபிடென்ட் கான்ஃபிடென்ட் லெவல் இருக்கணும்.
ம்.
உங்களுடைய லைஃப் ஸ்டைல் போயிட்டே இருக்கணும். தாம்பூலம் கொண்டு வந்து பழம் காசு எல்லாம் கொண்டு வந்து வைக்காட்டினா அவனுக்கு பலன் சொல்லக்கூடாதுன்னு இருக்கு.
ஆ.
எவனெல்லாம் பலன் சொல்லும் பொழுது அவனுடைய முகபாவங்கள் மாறுது, அவனுக்கு பலன் சொல்லாதேங்கிறாங்க. கொ கொழுப்பா உட்காந்துருப்பான், அதான் தெரியுமே இதான் தெரியுமேன்னு அவனுக்கு சொ பலன் சொல்றதை நிறுத்திட்டு அனுப்பிச்சிருங்கிறாங்க.
மாறுதுன்னா எப் ஆ, ஆ. ம். ம்.
மரியாதை கொடுக்காதவனுக்கு பலன் சொல்லாத.
ம்.
இது மாதிரி மொத்தம் ஒரு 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 இருபது இருபத்தஞ்சு ரூல்ஸ் பாட்டாவே இருக்குது.
ம்.
இது மாதிரிலாம் நிறைய இருக்குதுன்னா அப்போ இதெல்லாம் வந்து இது மாதிரி நிறைய பேர் வரும்பொழுது அவங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. ஜோசியத்தை பார்ப்பதற்கு இப்படி தான் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு இல்லைங்களா? அப்படிதான் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில எங்கே ஜோசியரை பயன்படுத்தணும் அந்த அளவுக்கு பயன்படுத்திட்டு விட்டுறது பெட்டர்.
ம்.
அப்போ கைரேகையோ ஜோதிடமோ மச்ச சாஸ்திரமோ எந்த சாஸ்திரமாக இருந்தாலும் உங்களுக்கு தேவைப்படும் பொழுது அளவாக பயன்படுத்தணும். அதை நிறைய நம்பக்கூடாது.
ம்.
அது அதுக்கு அதுக்குள்ளே போய் பரிகாரம் பம்மாத்து வேலைகள் செய்யக்கூடாது.
ம்.
உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே தான் எதிர்கொள்ளணும்.
ம்.
ஜோசிக்காரனோட உதவியோட எதிர்கொள்ள முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இதை இந்த அளவில் இந்த மட்டும் வச்சுக்கிட்டா ஜோசிக்காரனுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது.
ம். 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 நிச்சயமா. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில ஜாதகம் சார்ந்த எங்களுடைய பல சந்தேகங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம். நன்றி.